Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டுவிட்டால் நூறு நிமிடத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும் தங்கமே. சாய் சொல்வதை முழுவதுமாக கேள். உன் சாய் தருவதை தட்டிவிட்டு விடாதே, வருத்தப்படுவாய் தங்கமே. என் செல்வமே, சிரித்தே வாழப்பழகு. சிரித்துதான் நீ வாழணும். துயரங்கள் உன்னை நெருங்க பயப்பட்டு விடும். சிந்தித்து வாழ பழகு. பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகிக்கோ. வாழ்க்கை முழுவதும் உனக்கு சிறப்பாக இருக்கும் தங்கமே. உன் சாய் உனக்கான நல்லதைத்தான் சொல்வேன், கேட்டுக்கோ. நடப்பதை பார்த்து பயப்படாதே. உன்னை விட்டு எல்லோரும் போய்விட்டார்களே என்று வருத்தப்படுவதை விட இனி நமக்கு கூட இருந்து குளிபறிக்க யாரும் இல்லை என்று மட்டும் சந்தோஷப்படு. நன்றி கெட்ட மனிதர்களுக்கு உதவி என்பதை எப்போதும் செய்யாதே. வழியில் பார்த்தால் கூட ஒன்றும் தெரியாதது போல் கையை கூட ஆட்ட மாட்டார்கள். உண்மைதானே தங்கமே? வீதியில் திரியும் நாய்களுக்கு உணவளித்து விடு. மீண்டும் அந்த வீதியில் நீ போகும்போது நன்றியோடு வாலாட்டும். மக்கள் அப்படி இல்லை தங்கமே. உன்னை சுற்றியுள்ள உறவுகள் அப்படி இல்லை. உனக்கு துன்பம் கொடுக்க யாரும் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உனக்குள் வந்திருக்கிறேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப்போகுது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகிறாய். நிச்சயம் மாற்றம் வரும் நாட்களில் தென்படப் போகிறது. நான் ஒன்று சொல்லட்டும், மலர்கள் வீசுகின்ற மணத்தை பொறுத்துத்தான் மதிப்பு இருக்கும். மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தையை பொறுத்துத்தான் வாழ்க்கை இருக்கும். உன் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கற்கள் வந்தாலும் நீ நின்றுவிட்டால் நீர்நிலையாவாய். தடைகளை தகர்த்து கொண்டு சென்றால் இலக்கினை அடைந்து விடுவாய் சமுத்திரமாக. எனவே சவால் நிறைந்த செயலில்தான் சாதனை ஒளிந்திருக்கிறது. அந்த சவாலை சாதனையாக மாற்ற உன்னிடம் துணிவும் இருக்கிறது, திறமையும் இருக்கிறது. அதை நீ மறக்கக்கூடாது. நீ வாழும் வாழ்க்கை என்பது சீட்டாட்டம் போல. குலுக்கி போடும்போது என்ன சீட்டு வருகிறது என்பது விதியாக இருக்கலாம். ஆனால் வந்த சீட்டில் எப்படி ஆடுவது என்பது உன்னுடைய அறிவை பொறுத்துதான். எனவே நல்லதை சிந்தித்துவிடு, நல்லவர்களை சந்தித்துவிடு. வெற்றி நிச்சயமான நிச்சயம் தங்கமே. உனக்கு எல்லா சூழல்களிலும் நான் உன்னை சுற்றி பாதுகாத்து கொண்டே இருப்பேன். உனக்கு ஒரு இரட்டிப்பு நன்மை உள்ள இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பி உள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்தல் போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரும். உன் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷம் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல என் வாழ் வாழ்க்கையில் வசந்தமாக வீசப்போகிறது.
இன்னும் நூறு நிமிடம் மட்டும் பொறுத்திரு. நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நல்ல வாழ்க்கையே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கோ. முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிக பலத்தை தான் நான் தரப்போகிறேன். வெற்றி பாதையை உன் சாயை காண்பிக்கப் போகிறேன். நாளை முதல் அதில்தான் நீ பயணிக்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது. இன்னும் நூறு நிமிடம் பொறு. அனைத்தும் அடுத்தடுத்து உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. என் மேல் நம்பிக்கை வைத்தது எல்லாம் நம்பிக்கை என்று எடுத்துக்கொண்டால், நல்லதுக்கென்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றிவிடுவேன். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் உன் சாயின் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது நாளை உன்னை தேடி வரப்போகிறது. நீ நல்லபடியாக வாழப் போகிறாய். இனி நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். உன்னை தேடி நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. நிரந்தர வேலை கிடைக்கப் போகிறது. பணப்பிரச்சனை சரியாகிவிடும். விரும்பிய வாழ்க்கை அமையும். உன் வாழ்க்கையில் எப்போது பூக்கள் மலரும் காலம். இன்னும் நூறு நிமிடத்தில் பார், உன் மனமானது உன் முகமானது எப்படி மலரப்போகிறது என்று. வெற்றிக்கனியை பறிக்கப் போகிறாய். உன் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கப் போகிறது. உனக்கு எது சிறந்ததோ அதை உனக்கு தராமல் இருக்க மாட்டேன் தங்கமே. கவலை கொள்ளாமல் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் செயலில் ஈடுபடு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தப்படாதே. அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. கலிகாலம்தான் இது. நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் காலம் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வரும்போது கலியின் நாட்டம் அங்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ கலங்கக்கூடாது. நீ என்றுமே எனது அன்பிற்குரிய மகள். நீ எப்போதுமே எனது பாசத்திற்குரிய மகன். எத்தனை பேர் என் தர்பாரில் நின்றாலும், நீ என் தர்பாரில் வந்து நின்றாலும் நிற்காவிட்டாலும் உனக்கான இடத்தை நான் என்றும் காலியாக வைத்திருப்பேன். நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சொல்வது நிஜமான நிஜம். வேர் ஆழமாக ஊடுருவும் போது மரம் செழித்து வளரும் உண்மைதானே. நீ பிறப்பிலேயே தாய்மை உணர்வு கொண்டவள். உடல் வலிமையும் மன வலிமையும் ஆணை விட பெண்களுக்குத்தான் அதிகம். நீ முழுமையாக என்னை நம்பி இருப்பது போல்தான் அநேகர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள். ஆண்மகன் எத்தனை கம்பீரமாக இருந்தாலும் பெண்களின் கையில் அவன் குழந்தைதானே. அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பும் நான் உன்னிடம்தானே ஒப்படைத்துள்ளேன். அத்தனை வலிமை வாய்ந்தவள் நீ என்பதை மறந்து விடாதே. உன் தந்தையாக, சகோதரனாக, மகனாக உள்ளவர்கள் உன்னை பாதுகாப்பதாக தெரிந்தாலும் மனதளவில் அவர்களை தாங்குவது நீ என்பதுதான் நிதர்சனம்.
நீ என் தூதுவள். என் வேலைகளில் பாதியை நீயே செய்து கொண்டிருப்பாய் என்பதை அறிவாயா? அத்தனை ஆற்றல் வாய்ந்தவள், ஆசி பெற்றவள், நீ சோர்வடையலாமா? எந்த வேலையை யாரிடம் கொடுத்தால் வேலை நன்றாக நடக்கும் என எஜமானருக்கு தெரிவது போலத்தான் எந்த துன்பங்களை யாருக்கு கொடுத்தால் நல்ல விடியல் வரும் என்று நன்கு தெரிந்தவன் நான் தான். வேலை வாங்கிய பின் கூடுதல் கூலி கொடுக்காமல் போவார்களா? அதுபோலவே நீ எனக்கும் நீ சுமக்கும் அத்தனை பாரங்களும் விரைவில் இறக்கி வைப்பதோடு அல்லாமல் நினைத்ததை விட பல மடங்கு சந்தோஷ கூலியை நிச்சயம் அள்ளி கொடுப்பேன். நீ மகளாக, நீ மனைவியாக, நீ தாயாக ஆனாலும் கூட என் கைகளில் என்றும் நீ எனக்கு செல்ல பிள்ளைதான். நான் உன்னை என் மடியில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வாய். பூமாதேவியாய் பொறுமையோடு திகழும் என் மகளுக்கு அந்த பொறுமையின் பலன் கிடைத்தே தீரும். இன்னும் நூறு நிமிடங்கள் பொறுத்திரு. நம்பிக்கையிலும் பக்தியிலும் நீ என்றும் ஒருபடி மேல்தான் எனக்கு உண்மை. எத்தனை ஆழமாக நீ என் மேல் பக்தி வைத்துள்ளாய் என்பதை நான் அறிவேன். உன் துன்பங்கள் முடிவிற்கு வரப்போகிறது. எந்த சூழலிலும் உன் பொறுமையையும் நம்பிக்கையும் இழந்து விடாதே. சந்தோஷமான எதிர்காலம் இன்னும் நூறு நிமிடத்தில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. காத்திரு, நான் இருக்க பயமேன். இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு குழந்தை ரூபத்தில் உன்னை சந்திக்க வருவேன். உன் கண்ணீரையும் துன்பங்களையும் என்னிடம் முழுவதுமாக ஒப்படைத்து விடு. இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.